அருமையானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையை நான் உங்களிடத்திலே கொண்டு வருகிறேன். சங்கீதம் நூற்றி முப்பத்தி எட்டுல எட்டாம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தாவே, உமது கிருபை என்றும் உள்ளது, உமது கரத்தின் கிரியைகளை நெகிழ விடாதிருப்பீராக. அப்ப கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். இந்த ஒரு வசனம் போதும் நம்ம வாழ்க்கையை மாற்றிடும். இந்த ஒரு வசனம் நம்முடைய இருதயத்துல அப்படியே நிறைந்து நம்முடைய நிஜமாய் மாறும் என்று சொன்னால் எப்படி இருக்கும்? இந்த சத்தியம் நம்முடைய வாழ்க்கையை நிஜமாய் மாறும் பொழுது நம்முடைய வாழ்க்கை மிகுந்த ஆசீர்வாதமாய் இருக்கும். சூழ்நிலையை மாற்றி போட வல்லமை உள்ள வசனம் இது. எனவே இன்னைக்கு நான் சொல்லுகிறேன், இந்த வசனத்தை அடிக்கடி தியானிங்க. கவலை வர நேரத்துல இந்த வசனத்தை தியானிங்க. பிரச்சனை வருகிற நேரத்துல இந்த வசனத்தை தியானிங்க. சோர்வு உண்டாக்கும் சூழ்நிலை வரும் பொழுது இந்த வசனத்தை தியானிங்க. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். இதை அறிக்கை செய்து கொண்டே இருங்க. அது ஒரு விசுவாசத்தை தூண்டும், விசுவாசத்தை வளர செய்யும், விசுவாசத்தை வர்த்திக்க செய்யும், உங்க சூழ்நிலையை மாற்றும். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தர் நமக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஆமென். எனவே சோர்ந்து போகாதீங்க, அவர் நமக்காக எல்லாவற்றையும் செய்வார். சிலுவையில் எல்லாம் முடிந்தது என்று எல்லாவற்றையும் செய்த கர்த்தர் இவர். சகலவற்றையும் செய்து முடித்த தேவன் இன்று உங்க சூழ்நிலையிலே உங்களுக்காக ஒரு அற்புதத்தை செய்வார். ஆமென். இப்ப கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பான்னு சொல்றப்ப ரெண்டு விஷயத்தை நான் இன்னைக்கு சொல்றேன் பாருங்களேன். இயேசு மரித்து மூன்றாம் நாளிலே பாருங்க, சில ஸ்திரீகள் போய் பெர்ஃபியூம் எல்லாம் போடணும்னு போறாங்க. அப்ப அவங்க யோசிச்சுட்டே போறாங்க, இந்த கல்லை யாரு புரட்டி போடுவா? அப்ப பாருங்க, ஒரு தூதனை அனுப்பி கல்லை புரட்டி போட்டார். ஆமென். அப்ப நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்றேன், உங்களுக்கு முன்பாக நிற்கிற அந்த கல், அந்த தடை இன்றைக்கு இல்லை. கர்த்தர் தூதனை அனுப்பி உங்களுக்காக ஒரு அற்புதத்தை செய்கிறார். உங்களுக்கு முன்பாக இதை யார் நமக்காக செய்வான்னு யோசிக்காதீங்க. கர்த்தர் தூதனை அனுப்பிவிட்டார். ஆமென். அப்ப உங்களுக்கு முன்பாக இனி தடை இல்லை. நீங்கள் தைரியமாக முன்னேறலாம், பெரிய காரியங்களை செய்யலாம். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். தூதனை அனுப்பி இருக்கிறார், உங்களுக்காக யாவையும் செய்வார். அடுத்து என்னன்னா, தானியேலுடைய வாழ்க்கையில சிங்கங்களின் கெபியில போடுறாங்க. அங்க பாத்தீங்கன்னா அடுத்த நாள் ராஜா வந்து கேட்கிறான். அப்ப சொல்றான், கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பி சிங்கங்களின் வாயை அடைத்து போட்டார். அப்ப உங்களுக்கு எந்த சேதமும் இன்னைக்கு இல்லை. நீங்க நினைக்கலாம் எங்களுக்கு சேதம் உண்டாக்க நிறைய காரியங்கள் நடக்குதுன்னு. ஆனா இன்னைக்கு கர்த்தர் சொல்றார், சேதம் இல்லை. ஆமென். சேதம் ஏற்படாது, ஒன்றும் உங்களை சேதப்படுத்துவதில்லை. ஆமென். கர்த்தர் தூதனை அனுப்பி சில வாய்களை கட்டி போடுகிறார். ஆமென். அப்ப உங்களுக்கு விரோதமாக குற்றம் சொல்கிறாங்களா? இன்னைக்கு நான் சொல்றேன், கர்த்தர் வாயை அடைத்து போட்டிருக்கிறார். தூதனை அனுப்பி வாய்களை அடைத்து போடுகிறார். உங்களுக்கு விரோதமாக குற்றம் சுமராது. ஆமென். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை உங்களுக்கு நீதி செய்வார். உங்களுக்காக யாவையும் செய்கிற கர்த்தர் இன்று உங்களுக்கு முன்பாக நிற்கிற தடையை நீக்கி போடுவார். அடுத்து உங்களுக்கு ஒரு சேதமும் இன்றி உங்களை பாதுகாப்பார். உங்களுக்காக கர்த்தர் யாவையும் செய்து முடிப்பார். தைரியமா இருங்க, கர்த்தர் உங்க கூட இருக்கிறாரு. கர்த்தர் உங்களுக்காக கிரியை செய்கிறாரு.
நீங்க வெற்றி பெறுவீங்க. ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.